பணத்தை பிடிக்கல,
பணம் பிடிக்கலையா?
நீங்கள் அடிச்சதன்னையும் நான் மறக்கல. அது நான் பயத்துல கையெல்லாம் நடுங்கி.
ராணி மகா ராணி எலிசபெத் ராணி.
வேக வேகமாக போகும் எலிசபத்து ராணி.
ஒட்டு வட்டம் பட்டம் இல்லை இன்னும்.
ஒரு மட்டும் மட்டும் இல்லையா? அடா கடவுளை எடுத்தாங்க.
இதுதான் நாங்கள் பெற்ற வரம்.
ஆ
பிள்ளைகளால் கால வயசு அறுபது, உள வயசு கம்மி தான்.
கால வயசு கண்டிப்பா.
நம்மளை உட்கார வச்சு நின்றுகிட்டே பாடம் நடத்துற ஆசிரியர்கள் கடைசி வரைக்கும் அங்கேயே நிற்கிறாங்க. ஆனா நாம வளர்ந்து எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நீங்க வளர்ந்து எவ்வளவு பெரிய ஆளானாலும் மறக்கவே கூடாது.
சரி, அப்போ வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அப்படி சுகமாக இருக்கீங்களா?
ஓ, நலமா இருக்கிறோம்.
நலமா இருக்கீங்க. ஆனால் நீ நல்லா இருக்கீங்க பார்க்குறதுக்கு.
எஸ், நல்லா இருக்கிறோம்.
சரியா?
Thank you, thank you.
என்ன தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். முதல்ல பார்க்குறேன் மஞ்சள் கலர், பச்சை கலர், இன்னொரு கவுஸாக காணல, சிவப்பு கலராக காணல.
அது என்னுடைய ஃபேவரட் கலர், மஞ்சளும் பச்சையுமோ.
உங்களோட ஃபேவரட் மஞ்சளும் பச்சையும்.
ம், அது விருப்பம் இல்லை.
அப்போ சிவப்பு கலர் இல்லை. பொதுவாக பாடசாலைகளில் மூன்று கவுஸ் இருக்கும், பச்சை மஞ்சள் சிவப்பு.
ஓ ஓ
பச்சை மஞ்சள் இருக்குது, சிவப்பு காணல.
இல்லை, ஹவுஸ் இல்லை இது.
அப்போ இது உங்களோட வீடு இல்லையா?
இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
அப்போ அப்போ கவுஸ் இல்லைன்றீங்க, கொஞ்சம் குழப்பறேண்ணா.
என்னுடைய வீடு தான். பாடசாலையில் ஹவுஸ்ன்னா அங்கே ஸ்போர்ட்ஸ் மீட் தான் வரும்.
ஆ சரி, நான் கொஞ்சம் வித்தியாசம். ஆனால் எனக்கு இப்போ வரைக்குமே இங்கே வந்தால் அப்புறம் தெரியும் நீங்கள் டீச்சர்ன்றது.
ஆ ஆ
சரியா? ஏன்னா இதுக்கு அப்புறம் பார்த்தா எல்லாம் எல்லாம் அரைவாசி பேர் டீச்சர் வச்சு தான் வாழ்த்து போடுவான். அது புறம் தெரியுமோ, ஆ டீச்சரா என்ற மாதிரி. அது புறம் இந்த இப்படி தோணிச்சு கதைக்கலாம்னு சொல்லி முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆ ஆ thank you.
அறுபது வயசுன்றாங்க, நம்பலாம் தான் கிடக்கு. இல்லை, சில நேரங்கள்ல வயது போனால் சில சில சிம்டம் காட்டும் இல்லையா?
இல்லை, அப்படி இல்லை.
அப்போ
கால வயசு அறுபது, உள வயசு கம்மி தான்.
கால வயசு கண்டிப்பா இது நிறைய பேருக்கு இல்லை. இப்போ நிறைய பேருக்கு உங்களுக்கு இருக்கு.
நிறைய பேருக்கு இல்லை, ஆனால் எனக்கு இருக்குது.
அதாவது டீச்சரா நினைக்கிறீங்க இல்லையா?
எஸ் எஸ்
இல்லைன்னா பிறகு என்ன? ரைட். ஆனால் அந்த புன்னகை எப்பயும் அழகு தானே.
எஸ்.
ரைட். அப்போ நாங்கள் எப்படி வாழ்த்துறது உங்களுக்கு? பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மாண்டு வாழ்த்தவா, இல்லை மணி விழா வாழ்த்துண்டு வாழ்த்தவா, இல்லாட்டிக்கு ஆசிரியர்னு வாழ்த்தவா, எப்படி வாழ்த்துறது நாங்கள்?
உங்களை உங்களோட மனசில் நான் எப்படி பதியிறனோ அப்படி வாழ்த்தலாம்.
ஆ ஒரு கிரீடம் போட்டு ரெண்டு வேப்பில கொடுத்தா அம்மா மாதிரி அம்மாளாச்சி மாதிரி இருப்பீங்க.
ம் எஸ்.
இதே கொஞ்சம் வெள்ளை சீலை கொடுத்தா அந்த திரசா மாதிரி இருப்பீங்க.
ஆ
அப்போ எனக்கு நிறைய தோணும். ரைட், நாங்கள் முதல்ல மங்களகரமாக இதே கொடுத்துருவோம். சரியா? ரைட். அம்மாவுக்கு வந்து ஒரு தட்டு வந்தது. இது வந்து தாம்பூல தட்டா என்ன தெரியல, பிடிங்க அப்படி பிடிங்க. ரைட். சரி, இது வந்து விளக்கு நினைக்கிறேன்.
thank you.
அதை நீங்கள் உள்ள நீங்கள் மெழுகுவர்த்தி கொடுத்தலாம், இல்லாட்டி விழா கொடுத்தலாம், என்ன வேணா கொடுத்தலாம்.
ஆ
உங்களால் நிறைய பேர் வாழ்க்கை பிரகாசமாக ஒளிந்திருக்கு இல்லையா? அதனால அப்படி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒளிகளை கொண்டுட்டு, நிறைய வெளிச்சங்கள், என்ன நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து வாழ்த்துறோம். அதனால தான் அப்படி கொடுத்தாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை பணமும் வச்சிருக்காங்க. அது என்னன்னு நான் கடைசியாக சொல்றேன். சரி, அது அவசியம் இல்லை, ஆனால் ஏன்னு கடைசியாக சொல்றேன்.
ஆ சரி சரி சரி.
சரியா? ரைட். பிடிச்சிருக்காது? ரைட். அதே மாதிரி நான் வந்து என்ன பிடிக்கல?
பணம் பிடிக்கல, மற்றெல்லாம் பிடிச்சிருக்கு. பணத்தை பிடிக்கல, அது வேற பிரச்சனை.
பணம் பிடிக்கலையா? அது வேற பிரச்சனை.
யாரோ ஸ்டூடெண்ட் தான் செய்திருக்கணுமென்றா விளங்குது.
ஸ்டூடெண்டா? நான் சொன்னான் இப்பதான் தெரியும் நீங்கள் டீச்சர்ன்றது.
ஸ்டூடெண்டோ யாரோ யாரோ ஒருத்தட்ட தூண்டுதலாலன்னா நீங்கள்.
அதைத்தான் சொல்லுறேன்.
ஆ ரைட்.
ஒருவேளை ஸ்டூடெண்ட் பண்ணியிருந்தா, உங்களுடைய மாணவ செல்வங்கள் பண்ணியிருந்தா எனக்கு சொல்லியிருப்பேன் நீங்கள் டீச்சர்ன்ட்டு.
ஓ ஓ
நான் வந்தோன்னு சொன்னான், அம்மா வணக்கம்னு சொன்னான். டீச்சர்னு சொல்லவே இல்லை.
அம்மா தானே ஆசிரியரண்டா, அம்மா தானே.
ஆசிரியர்னா அம்மா தான். நான் எல்லாரையும் அம்மா நான் சொல்கிறேன். நான் ஒருவேளை டீச்சர்னு சொன்னா நான் டீச்சர்னு சொல்லியிருப்பேன்.
சரி சரி,
அப்படித்தானே? இதையும் பிடிங்க. சரி, ஒரு வடிவான ஒரு பிங்க் Cake கொண்டு ரைட்.
thank you.
அது அங்கால பக்கமே போமா.
ஓ
டீச்சரமா ஆல்ரெடி Cake வெட்டிட்டீங்க, இருந்தாலும் இன்னொரு Cake வந்திருக்கு.
ஒற்று வட்டம் பட்டம் இல்லை இன்னும்.
ஒரு மட்டும் மட்டும் இல்லையா? அடா கடவுளே, நானே வெட்டி போட்டியில. சரி, அப்போ Cake பிடிச்சிருக்கா?
எஸ், nice nice, colours nice.
ரைட், அப்போ நைஸ் Cake. சரியா? நான் right, அது நான் நினைக்கிறேன் ரெஜி போமெண்ட்.
ம் ரஜிபம் தான்.
ஓமா இல்லையோ, பேக்காட்டு தான் நரவாசி. சும்மா வழியுதுக்கு அப்புறம் ஒரு சின்ன துணி வச்சு பேக்காட்டுறது. இப்பெல்லாம் படத்துக்கு தானே. சரி, எங்களோட வாழ்க்கை சில நேரங்களில் ஒரு புகைப்படத்துக்காகவே முடிஞ்சு போயிடும்.
ஓ ஓ
ஏன்னா மகிழ்ச்சின்றதை தாண்டி ஒரு புகைப்படத்துக்காகவா இப்படி பண்றீங்க? ஆனால் அதுவும் தேவைதானே, புரட்டி பார்க்கறதுக்கு கண்டிப்பாக தேவை.
அதுவும் மகிழ்ச்சி தான், அதுவும் ஹாப்பினஸ் தான்.
சரி, அப்போ உங்களுடைய பேர் வந்து ஒரு அழகான பேருண்டு.
ஆ ம் பேரின்பராணி
என்ன என்ன பேர்? ராணி என்னாலே அது அது என்னது இன்பம்ன்றது ஓகே. அந்த பேரின்பத்துக்கு ராணி என்ன வேற லெவல். அந்த பேர் வச்சவரை கண்ணா நான் இப்போ கட்டி பிடிச்ச முத்தம் கொடுப்பேன்.
எங்கட அம்மா, அம்மா ஆஸ்திரேலியாவில்.
இருக்காவா? ஆஸ்திரேலியா நிற்கிறாவா? சரி, அப்போ அதுக்காண்டி டிக்கெட் போட்டு போகிறோம். சரியா? போக இருக்கா பார்த்து ஒருக்கா முத்தம் கொண்டு.
அம்மா சந்திக்க.
கண்டிப்பா. ஏன்னா நல்ல பேர். சில பேருக்கு பேர் வைப்பாங்க, என்னடா பேர் வச்சுக்கிங்க, வாய்க்கேன்னு உள்ள இதுல கூப்பிடவும் முடியல, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அந்த மாதிரி இல்லாம அந்த பேருன்னு அழகான பேர். சரியா? அது ஒரு பாட்டு பாடு, என்ன வடிவேலு படத்துல ஒரு பாட்டு பாட தெரியுமா? ராணி மகா ராணி எலிசபெத் ராணி வேக வேக அந்த மாதிரி. இது பேரின்ப ராணி. சரி, ரைட்.
எஸ்,
அப்ப எல்லாம் சூப்பரா போய் வாழ்க்கையில அப்படி போகுது டீச்சருக்கு, நல்லா போகுது, அது தெரியுது.
நல்லா போகுது.
இவ்வளோ பேர் வந்தீங்க, நான் யோசிச்சேன் என்னடா அம்மா பர்த்டேக்கு இவ்வளோ பேர் வரணும்னா பார்த்தா அரைவாசி பேர் ஸ்டூடெண்ட்ஸ்.
கொஞ்சம் முந்தி வந்திருந்தா கஷ்டப்பட்டுட்டு.
நான் முந்தி தான் வந்தேன், முந்தி வந்து முந்தி வந்து பிந்தி வாரேன்.
ஆ முந்தியே வந்துட்டி.
இப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப நேரமாக, அதில் எல்லாரையும் வந்து போகிறது பார்த்து தான் பிறகு வந்தேன்.
ஆ சரி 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 சரி. ஓ ஆ ஆ ஓ
நான் வந்த நேரம் நீங்கள் உள்ளே இதில் இல்லை, உள்ளே போயிட்டீங்க, அதனால் வெயிட் பண்ணி வாரேன். சரியா? அப்போ எல்லாருக்கும் வழி நிலம் இடங்களுக்கு தான் பண்ணுமே. ரைட். அப்போ அகவேதன வாழ்த்துக்கள்னு சொல்லி போட்டு நிறைய ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஃப்ரேம்களோட இப்போ நாங்களும் கொண்டு கொண்டு வந்தாங்க.
யோ ஓ
எங்களுக்கு தெரியும் எல்லாமே பெட்டியாக தான் வருமெண்ட், அதான் வட்டமாக கொண்டு வந்தாங்க. சரியா?
சர்ப்ரைஸ்.
இது எப்படிங்க?
Thank you மணிக்கூடு.
super. விளங்குதா? ஒரு பார் மைக் கொடுத்துட்டு வார பார். அப்போ பாருங்க, இதுல வந்துட்டு பன்னெண்டு ஃப்ரேம்களை கொடுத்துருக்காங்க. ரைட். ஆனால் நாங்கள் கொண்டு வந்ததே பன்னெண்டு போட்டோக்கு மேல்.
ஓ பன்னெண்டு ஃபோட்டோக்கும் மேலே
ஆமா, ஏன்னா பன்னெண்டு மணித்தாலங்கள் இருக்கு. இருக்கா?
எல்லா படமும் இருக்குது. அண்மையில் தூக்கி போட்ட எடுத்து எஃபியில் போட்ட மாதிரி கிடக்கு.
ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணா கொடுப்பாங்களா நீ போட்டோக்கு? சரி, ஓகே. அப்போ முக புத்தகம் உங்களோட முகத்தை அழகாக காட்டியிருக்கு. அதனால நிறைய போட்டோக்கள் வச்சு ஒரு ஒரு ம சுவர் மணிக்கூடு மாதிரியே நீங்கள் அதில் மாட்டிக்கொண்டு உங்களோட போட்டோவும் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
I like it.
Right. உங்களோட எப்பப்போ எந்தெந்த நேரம் வரும்னு நீங்கள்லாம் பார்க்கணும். எந்த போட்டோக்கு எந்த நேரம்னு பாருங்க, பார்த்து வச்சா ஞாபகமாக இருக்கும் நினைக்கிறேன். சரி, ஓகே. பிடிச்சிருக்கா பிரேம்?
Yes.
எனக்கு தெரியும் எல்லாருமே ஒரே மாதிரி கொடுக்கூடாது இல்லையா, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்னா அப்படி கொடுத்தாங்க.
ஓ ஓ
ரைட். வாழ்க்கை என்பது அதை ஒவ்வொரு விஷயங்களும் தங்கி இருக்கும். ஆனால் நேரம் என்றது மிக முக்கியம். என்ன எங்களை எங்கே கொண்டு விடும்ன்றது உங்களுடைய அறுபது வயதில் எப்படி கொண்டு விட்டுருக்கு. நீங்கள் எவ்வளவோ சேவை பண்ணியிருந்தா இந்த மாதிரியெல்லாம் வருமென்று கண்டிப்பா பார்க்க ஒவ்வொன்றும் நல்லா அழகா இருக்கு. அதுலேயும் அந்த அந்த பெரிய ஃப்ரேம் இன்னும் நல்லா இருக்கு.
ம் അതെൻ്റെ രണ്ടായിരത്തി പതിനാറ് Vallipuram batch, O level batch.
ஆ அப்படியா இப்போ இருக்கீங்க, அப்படியா இப்போ இருக்கீங்க, ஒரு மாற்றமும் இல்லையே.
ஆ O level batch.
Right, அழகா இருக்கு. சரி, சூப்பர். பிடிச்சிருக்கா எல்லாம்? ரைட், இப்போ எங்களை யார் இப்படி அனுப்பினாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நாங்களும் சடார் படாருன்னு நடையை கட்டிடுவோம். கொஞ்சம் சென்டருக்கு வாங்க, அப்படி வாங்க. ரைட்,
இது எனக்கு தெரிஞ்சிருந்தா இப்படி இருக்க மாட்டேன்.
எப்படி இருக்க மாட்டீங்க?
தனியாக அதிபராக மட்டும் இருந்திருக்க மாட்டேன், வேறு வேறு எங்கேயாவது இருந்திருப்பேன்.
கண்டிப்பா. சரி, ஆனா பிந்தி போச்சு.
என்ன
சரி, உங்களை இதற்கன்றே அமர்த்தி விட்டார்கள், அவ்வளவுதான்.
மாற்றி போட்டாங்க. சரி, இனி சொல்லுங்க நேரம்.
அதை நீங்க சொல்லணும். என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு நீங்க வாழ்ந்துட்டீங்க. சரி, அறுபது கிட்ட வந்தாச்சு.
கிட்ட இல்லை முடிஞ்சுது.
ஆனால் என்னண்டு
கிட்ட இல்லை அறுபது
அதான் முடிஞ்சது தெரியும். முடிஞ்சுதான் இன்றைக்கு தான் கொண்டாடுறீங்களாம்.
அறுபதும் ஒரு மாதம்.
ஆ, சொந்தக்காரன் தான் கொடுத்தது.
ஆ
ஆமா, ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்ன்றது எனக்கு இப்போ தெரியும். சொந்தக்காரன் தான் கொடுத்தா யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்கன்னா நாங்களும் போயிடுவோம். கணிதாவோ
இல்லை இல்லை இல்லை. ஆ இந்த என்னுடைய சிஸ்டர் போல இருக்கு.
சுனிதான்னு
அப்படியா?
சிஸ்டர்.
ஓ, எனக்கு மூணு பேர்.
உங்களுக்கு எத்தனை சகோதரங்க மொத்தமா? மூணு சகோதரங்கள், முப்பெரும் தேவிகள்.
ஓ இல்லை இல்லை, ஒரு ஆள் தேவன்,
அப்ப தேவனும் இருக்காரு. ஐயோ, ஆ ஆ ம்
தேவனும் இருக்காரு. மூத்தவர் தேவன், செகண்ட் நான், தேர்ட் இன்னொரு சிஸ்டர், அவன் டீச்சர் ஒரு ஆள்.
அவ கொடுத்துருப்பான்றீங்களா? எந்த இடம்?
மூணாவது ஒரு ஆள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறா. சில வேளை அவ தான் கொடுத்தாவோ தெரியல.
ம், எந்த இடம்? ஆஸ்திரேலியா இருந்து கொடுத்தாங்களா?
ஆஸ்திரேலியா அப்படி இருக்குமா?
சச்சோ, யாருக்காச்சும் தெரியுமா?
சொந்தம் என்று சொல்றீங்க, அப்படி இருக்குமா?
சொந்தம் தானே. யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஓ ஓ நானும் அப்படிதான்.
ஆ, பிறகு பிறகு என்னண்டு
ஆக குழப்பாம சொல்லுங்க. இனி இதுக்கு மிஞ்சி இதுக்கு மிஞ்சி இயலாது சொல்லுங்க.
இது ஏலாதா?
ம்
சரி, யார் என்று சொன்னால் உங்களை மிஸ் பண்ணக்கூடிய ஒரு உறவு. சரியா? இந்த இந்த தருணத்துல தான் இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுற கிட்டத்தட்ட எல்லாருமே.
அது அவ ஒரு ஆள் தான் இல்லை இங்க.
ஒரு ஆள் தான் இல்லை, நிறைய பேர் இல்லை.
ஓ
சரி, எல்லாருக்கும் வேற கிடைக்க இல்லை. நீங்க நீங்க
என்னுடைய உறவண்ட அவ ஒரு ஆள் தான் இல்லை.
ஆ அவதான் இல்லையா?
மனித அண்ட என்னுடைய ஒரு சகோதரி ஆஸ்திரேலியா சிட்னியில இருக்கிறா.
சரி, இந்த நான் ஒரு ஓம் குடும்பம் நாமதேசியம் என்ன மாதிரி ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் எல்லாருக்கும் மங்கம் ஊறதுக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆள் கொடுக்கல, இவ்வளோ பேர் சேர்ந்து கொடுத்தான்.
ஆ அப்ப உறவண்டு இல்லை, அப்படியா?
என்னண்டு
உறவு இல்லை
என்னம்மா யாது முறை யாவலும் கேள்வி திருப்பி திருப்பி எல்லாரும் சொந்தம் இல்லை அவங்களுக்கு இல்லையா? அப்படி இல்லையா?
தம்பி, என்னால முடியல சொல்லுங்க.
முடியல. ரைட், வச்சிருங்க.
நானே வைக்க போறேங்கள.
ரைட், இந்த வாய்ஸ் ஓவர் இருக்க கேளுங்க. ரைட்,
ஆ
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் டீச்சர். நான் மேகலா. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறேன். அஹ் உம், எனக்கு என்ன கதைக்கிறேன்னு தெரியல. And wish you many happy birthday. நான் நீங்கள் நிறைய காலம் இப்படி எல்லாருக்கும் படிப்பிக்கணும், நல்ல இது அறிவுரையை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அடித்ததொண்டையும் நான் மறக்கல. பிளாக் போர்டில் லெட்டர் எழுத சொல்லி எழுப்பி விட்டுட்டு நான் சரியாக எழுதையும் சரியோ சரியோன்னு திருப்பி திருப்பி கேட்ட நீங்கள். அது நான் பயத்தில் கையெல்லாம் நடுங்கி பயந்து போய் நின்ற நான் பிளாக் போர்டுக்கு முன்னுக்கு. அது ஒரு விஷயம் தான், இப்படி நிறைய இருக்குது. எனிவே அதெல்லாம் ஒரு சந்தோஷமா இருக்குது இப்போ நினைச்சு பார்க்க. ஹாப்பியாக நீங்கள் இருக்கணும். நாங்கள் எதுவும் குழப்படி விட்டிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. அப்போ நான் உங்கள் வரையில அது இப்போ அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா கட்டாயம் நான் வந்து மீட் பண்ணுவேன்.
Thank you.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
ம் சரி,
ஹாப்பி ஆயிருங்கோ.
Megala என்ற ஸ்டூடெண்ட். Thank you. நில்லுங்க நில்லுங்க, ஃபோட்டோ.
கொண்டு தான் கொண்டு தான். ரைட், சரி, கதைக்கிறீங்களா?
நான் அவாவோட கதைக்கிறேண்ணே. ஓ, என்னோட நம்பர் இருக்குது, கதைப்பேன்.
ரைட். அப்போ இது மேகலா மட்டும் கிடையாது, மேகலாக்காவோட சேர்ந்து சியாமலா, கார்த்திகா, டயானி, பிரியந்தி, சியாமலா, நிதர்ஷியா, கசோதா.
ம். ஓ,
சரியா? இது எந்த பச்சு இது?
இது இந்த பச்சடி உள்ள எத்தனையாம் ஆண்டு?
ஓ, லெந்தா போயிட்டா.
டூ தௌசண்ட் நைன் என்ன? இதை இப்படி இதில் வச்சால் அந்த ஃபோட்டோக்கு காட்சியாக இருக்கும்.
டீச்சர் ஹாப்பியா?
ஓ, ஹாப்பி ஹாப்பி.
மகிழ்ச்சியா? இவ்வளோ பேரும் சேர்ந்து தான் கொடுத்தாங்க.
இதுதான் நாங்கள் பெற்ற வரம்.
ஆ
பிள்ளைகளால் மதிக்கப்படுறது கணிக்கப்படுறது நாங்கள் பெற்ற வரம்.
ஆ ஆ கண்டிப்பா. இப்போ நானே அம்மானு கூப்பிடுவேன். நீங்க எத்தனை பேருக்கு அம்மா தெரியுமா?
ஓ, நிறைய பேர்.
சரியா? நிறைய பேருக்கு அம்மா வந்துக்கிறீங்க. தனி ஆசிரியர் மட்டும் கிடையாது.
எஸ்.
ஆசிரியர் தொழில்ன்றது எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. அது ஒரு சேவை தானே.
ஆசிரிய ஆசிரிய பணி என்பது பாடசாலையில் மாற்று பெற்றோர், அதுக்கு ஒரு பேர் இருக்கு, மாற்று பெற்றோர்.
ம் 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 சரி, அப்போ இந்த பெற்றோருக்கு இந்த நாள நாங்களும் வாழ்த்துறோம்.
அது நாங்கள் தான்.
இந்த புன்னகை எப்பயும் நீடிக்கட்டும். சரி, அவங்களுடைய சேவை இன்னும் தொடரட்டும் வாழ்த்துறோம்.
எஸ்.
என்னதான் பெஞ்சன் வாங்கி அப்படி விட்டு இருந்தாலும் கூட அது ஒரு நாலு பிள்ளைக்கு வந்து கூப்பிட்டு படிப்பு அது நிற்காது.
ஆ
சரியா? அந்த என்ன சொல்றது, ஆடிய கால்களை போய் ஆடின்னு இருக்கிற மாதிரி படிப்பிச்ச வாயை போய் படிப்பிச்சு இருக்கும்.
ஆ ஆடும் ஆடும்.
அதை ஓய போகிறதும் கிடையாது. நாங்கள் மனமார வாழ்த்துறோம், மகிழ்ச்சியோட இருங்க. அப்போ கிட்டத்தட்ட உங்களுடைய மேகலா, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் உங்களை மிஸ் பண்ணினோம்.
ஆ,
ஒன்று ரெண்டு பேர் வெளியிலன்னு சொல்லி.
நான் ஒருக்கா சொல்லணுமா?
ரைட், வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
Thank you Megala. Happy. நான் அந்த என்னடா சொன்னால், இந்த ஆசிரிய பணின்றது பெரிய ஒரு பணி. அது உங்களுக்கு பிள்ளைகளாலே அதை கௌரவிக்கப்படும் போது அதை விட எங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேறொன்றும் இல்லை. அது ஒரு பெரிய ஒரு வரம். எங்களோட சட்டியை கூட இப்போ சொல்லிட்டு போகிறேன், தான் இப்படி காண இல்லையாம், பிள்ளைகள் இப்படி வந்ததை தான் காண இல்லையாம் அப்படின்னு சொல்லி. அதுவே எனக்கு நீங்கள் மகுடம் சூடின மாதிரி தான். ஸோ சந்திப்பம். உனக்கு இப்போ போன போன ரெண்டு மூன்று நாளைக்கு முதல் தான் உன்னுடைய ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு கொமெண்ட்ஸ் ஒன்று போட்டேன் நான், என்ன சோகம் என்று.
ஆகவே என்ன நினைவு வச்சு மகளா வெளிநாட்டு போக முதலும் இடையில நின்று என்னோட phone பண்ணி கதைச்சவா. ஓகே பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள் எப்போதும் என்னுடைய பிள்ளைகள் தான். அதை நான் இன்றைய தினம் எனக்கு மிகப்பெரிய புலகாங்கிதமாக இருந்தது. என்னுடைய பிள்ளைகளை யாரும் மிஸ் பண்ண இல்லை, என்ன வந்திருக்கணும்ன்றது பெரிய சந்தோஷம். நீங்கள் என்றென்றைக்கும் நலமாகவும் வளமாகவும் வாழ என்னுடைய ஆசிகளும் வாழ்த்துக்களும். உங்களுடைய இந்த சர்ப்ரைஸுக்கு மிகப்பெரிய thanks. Okay, thank you.
முடியும் முடியும்.
நான் ஒரு பிரசன்ட் ஒன்று கொடுக்க போகும்.
சரி, கொடுங்க கொடுங்க. ரைட், அப்ப இன்னும் இதான் விஷயம் டீச்சர் அம்மா. அது எங்களுக்கு மகிழ்ச்சி.
அது எடுத்தாச்சு.
ரைட்.